சரி, டீப்பா போகாம விளக்கலாம்ல. அமெரிக்காவுல எம்கியூ எயிட்னு ஒரு சின்ன ஹெலிகாப்டர் ட்ரோன் இருக்கு. எப்படி பார்த்தாலும் சும்மா ஹெலிகாப்டர் மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்குள்ள வச்சிருக்கு லேசர் கண்ணால பகலிலும் இரவிலும் எதிரிகளை கையும் மெய்யுமா பிடிச்சிட முடியும். அது லேசானது, சிட்டா பறக்கும். எட்டு மணி நேரம் தொடர்ந்து பறக்கிற திறன் இருக்கு. போர்க்களத்துல எதிரிகள் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். சில சமயம் லேசான ராக்கெட்டையும் கூட சுட்டு எதிரிகளை ஆட்டம் காண வைக்கும். அதான் இதோட ஸ்பெஷல். தடயமே விடாம பறக்கும். எதிரிகளுக்கு ஒரு சத்தமும் கேட்காதபடி லேசான பறவை மாதிரி பறக்கும். அதனால எதிரிகளுக்கும் மற்ற எதுக்குமே தெரியாமல் போய் கையும் மெய்யுமா பிடிச்சிடலாம். இதனால அமெரிக்காவின் இராணுவம் மென்மேலும் சக்தி மிக்கதாக வளர்ச்சி கண்டு இருக்கு எனலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப்.